மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
நாடாளுமன்ற வளாகத்திற்குள் வண்ண புகைக்குண்டு வீசப்பட்ட விவகாரத்தை modi அரசு அரசியலாக்க வேண்டாம் என்று congress மாநில தலைவர் KS Alagiri தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், இந்திய பொருளாதார கண்காணிப்பு மையத்தின் புள்ளி விவரத்தின்படி கொரோனா காலத்திற்கு பிறகு தற்பொழுது வேலையில்லாத திண்டாட்டம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் நிதியாண்டில் இந்தியாவில் தொழிலாளர்களின் பணி பங்களிப்பு விகிதம் 39.5% இருந்தது. கொரோனா காலம் உட்பட கடந்த 2017ஆம் நிதியாண்டிலிருந்து ஒப்பிடும்பொழுது இது மிகவும் குறைவு. பெண் தொழிலாளர்களின் பங்களிப்பு 2017ஆம் நிதியாண்டில் 8.7% மட்டுமே குறைவாக இருந்தது. ஆனால் தற்பொழுது பெண்களின் பங்களிப்பின்மை 66% உயர்ந்துள்ளது. 2023ஆம் நிதியாண்டு வேலையின்மை விகிதம் 7.6% உள்ளது. இது கொரோனா காலத்தில் நிகழ்ந்த வேலையில்லா திண்டாட்டத்தை விட அதிகமாகும். இரு இளைஞர்களின் நாடாளுமன்ற அத்துமீறலுக்கும் நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரித்து ஆடுவதற்கும் செயலற்ற modi அரசின் படுதோல்வியே காரணம் என்பதை இந்த புள்ளி விவரங்கள் அம்பலப்படுத்துகின்றன. கடந்த காலங்களைப் போல் இந்த சம்பவத்தையும் வாக்கு அரசியலாக மாற்ற முற்படாமல் வேலையில்லா திண்டாட்டத்தை அறவே நீக்க ஆட்சியாளர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.